ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த recipe வந்து நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்ட recipe ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து வெரி ஃபர்ஸ்ட்டில் வந்து சேலத்தில் இருந்தோம். அப்போ தான் இந்த recipe நான் கற்றுக்கிட்டேன். அப்போ அடிக்கடி செய்வேன். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இப்போ செய்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த recipe எப்படி இப்படி ஒரு யம்மியாக வந்ததுன்றதை பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு கண்டென்ட்டு. ஆனால் நிஜமாவே சூப்பராக இருக்கும், நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு ஊறுகாய் ஐட்டம் நம்ம செய்ய போகிறோம். அதுவும் ஸ்பெஷலி வந்து மா இஞ்சி ஊறுகாய் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சீசனில் கிடைக்குமா என்னன்னு தெரியல எனக்கு, அப்படிதான் நினைக்கிறேன். மா இஞ்சி உங்கள் ஊரில் எங்கேயாவது கிடைச்சதுன்னா வாங்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மா இஞ்சி வந்து செம்ம அட்டகாசமாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறோம், ஒரு 3 மாதம் வரையும் வெளியவே வச்சுருந்தாலும் கெடாது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் சப்போஸ் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு 6 மாதம் வரையும் கெடாமல் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்டாக நம்ம எப்படி கெடாமல் இருக்கிற மாதிரி நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம், எப்படி கெடாமல் நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் எல்லாமே வந்து நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மா இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து மா இஞ்சி ஊறுகாவுக்கு நம்ம தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்து நான் மா இஞ்சி எடுத்துருக்கிறேன். இது நல்லா வந்து தோல் சீவிட்டு கழுவி வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், கடுகு, வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து வெறும் சில்லி பவுடர். நான் வந்து குழம்பு மிளகா பொடி தான் வீட்டில் அரைச்சி வச்சுருப்பேன். அதில் வந்து கடையில் வந்து வெறும் சில்லி பவுடர் வாங்கியிருக்கிறேன். நல்லா வந்து கலராகவும் இருக்கும். வெறும் சில்லி போடும்போது கெடாமல் ரொம்ப நாளுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம குழம்பு மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா பருப்பு அதெல்லாம் போட்டு அரைப்போம். அதால் வந்து சீக்கிரம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் வெறும் சில்லி தூள் போடலான்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி வந்து வெறும் மிளகாய் பொடி அரைச்சி வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இல்லை கடையிலையாவது வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வெல்லம், தேவையான அளவு உப்பு, ஒரு பாதி லெமன் மட்டும் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றது பார்க்கலாம். இந்த மா இஞ்சி பார்த்தீங்கன்னா தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த மாங்காய் அந்த வாசனை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வரும். நம்ம அப்படி கிள்ளி பார்த்தோம்னாலே அப்படி வச்சிங்கன்னா அந்த மாங்காய் வாசனை வரும். அதே மாதிரி இஞ்சியோட பெரிய அளவு காரம் இதில் இருக்காது, அந்த மாதிரி வந்து இருக்கும். இது மாங்காய் புளிப்பு வராது, இஞ்சியோட அந்த ரொம்ப காரமான ஃப்ளேவரும் இருக்காது. காரம் மைல்டாகவே இருக்கும். அதே மாதிரி மாங்காய் வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்கும். அந்த சூப்பர் மார்க்கெட்டில் மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சின்ன கடைகளில் இல்லைனாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போட்டுங்க. ஒரு 6 மாதம் வரையும் நம்ம கெடாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு சின்ன வாணலி வச்சுட்டு முதல்ல இதுக்கு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்க போகிறோம். கடுகு வந்து 1 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஏன்னா வந்து அதிகமாக வெந்தயம் இதில் சேர்த்தோம்னா கசக்கிற மாதிரி இருக்கும். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம். மா இஞ்சி வந்து 1/4 கிலோ அளவுக்கு நான் சொல்கிறேன். ரொம்ப கருகிற மாதிரி வறுக்காதீங்க, ரொம்ப ஒரு மாதிரி கசக்கும். பாருங்க, அந்த பொரி இது ரெண்டுமே இப்போ அடுப்பை நிறுத்திடலாம். இந்த வாணலி சூடுக்கே வந்து கரெக்டான பதம் வந்துடும். இப்போ இந்த கடுகு வெந்தயம் நல்லா வந்து வருந்துருச்சு. இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் எண்ணெய் சேர்த்துடலாம். இந்த எண்ணெயில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியை சேர்த்துடலாம். இப்போ வந்து இதை கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம். பாருங்க, எண்ணெயில் நல்லா வதங்குது. நம்ம இது இல்லாமல் திரும்பவும் இன்னும் கொஞ்ச நேரம் வேக வைப்போம். அதில் எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கிட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெயிலிருந்து நம்ம வடித்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எண்ணெயோடு அரைக்கணும்னு இல்லை. இப்போ இந்த இஞ்சியோட லெமன் சைஸ் அளவுக்கு வந்து நான் புளி ஊற வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து திரும்பவும் வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரையும் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்க. நல்லெண்ணெய்ன்னும் போது நல்ல டேஸ்ட்டும் இருக்கும், கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். ஒரு 50 ml அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துருக்குறேன். இதையும் நம்ம இதிலே சேர்த்துடலாம். இஞ்சி வறுத்தது அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா, பெருங்காயம், கட்டி பெருங்காயமும் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுதை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா இருக்கும். ரொம்ப மைய அரைகிறத விட கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கங்க. நம்ம 1/4 கிலோ மா இஞ்சிக்கு 50 ml நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் வந்து எந்த அளவுக்கு நம்ம கூடுதலாக நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கெட்டு போகாது. அந்த ஊறுகாவுக்கு மேலே வந்து எண்ணெய் நிற்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கங்க. கொஞ்ச நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆயில் சேர்த்தி ஊற்றினா தான் கெடாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே சிம்மில் வச்சுட்டு மிளகா பொடி சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கங்க, இல்லை குறைச்சலான்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த வந்து நீங்கள் லோ ஃப்ளேம் இல்லை மீடியம் ஃப்ளேமில், முடிஞ்ச வரையும் லோ ஃப்ளேமில் வைக்கிறதே பரவாயில்ல. ஏன்னா வந்து அடி பிடிக்காமல் இருக்கணும். நல்லா வந்து இந்த புளி நம்ம ராவாக சேர்த்துருக்குறோம். இப்போ அரைச்சி அப்படியே ராவாக இருக்குது. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரையும் வந்து நம்ம சிம்மில் வச்சு அப்படியே நல்லா வேக வைங்க. அந்த இஞ்சியும் வெந்துடும், புளி கரைசலும் வந்து நமக்கு அந்த பச்சை வாசம் போகணும். இல்லைன்னா வந்து கெட்டு போயிடும் சீக்கிரம். மசாலா எல்லாமே வந்து அந்த பச்சை வாசத்துலேருந்து வெளியே வரணும். அதில் சிம்மில் வச்சுட்டு பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் கிளறி விடுங்க. கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு கொதிக்க வச்சுட்டு திரும்ப கொஞ்ச நேரம் கிளறி விட்டாதான், இல்லைன்னா அடி பிடிக்கும். நல்லா வந்து அந்த ஆயில் வந்து பிரிஞ்சு வரணும். நான் திரும்ப வந்து கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன்.
திரும்பவும் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். நம்ம இந்த மாதிரி கிளறி கொடுக்கும்போது நமக்கு தெரியும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திக்கலான்னா சேர்த்திருங்க. ஏன்னா வந்து நம்ம எந்த அளவுக்கு ஆயில் இருக்குதோ அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். கரெக்டான பதத்தில் நம்ம ஊறுகாய் செஞ்சோம்னா எந்த ஒரு ஊறுகாவுமே வந்து வருஷம் ஆனாலும் கெடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது வந்து 3 மாதம் நீங்கள் வெளியவே வச்சாலும் கண்டிப்பாக கெடாது. நல்ல நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வெளியே வச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 6 மாதம் ஆனாலும் கெடாது. சின்ன சின்ன தப்புங்க செய்யும் போது தான் ஊறுகாயெல்லாம் கெட்டு போவோம். கரெக்டான நம்ம இதில் நம்ம அளவு கரெக்டாக கொடுத்து செஞ்சோம்னா ஊறுகாய் எந்த ஊறுகாவுமே கெடாது. நம்ம கிளறி கொடுக்கும்போதே அப்போ ஃபீல் ஆச்சு பாருங்கள், ட்ரையாக இருந்த மாதிரி இருந்தது. திரும்ப ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள் பக்காவாக இருக்குது பாருங்கள். இது அப்படியே நல்லா சிம்மில் போட்டு அப்பப்போ கிளறி கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். அப்போ வந்து அந்த புளி கரைசல்லாம் அந்த பச்சை வாசம் போயிடும், கெடாமல் அப்போ தான் இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துடலாம். நம்ம கடுகு வெந்தயம் வறுத்து பொடி பண்ண பாருங்கள், இதை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிறுத்துகிற ஸ்டேஜில் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணும். இந்த பொடியும் வெல்லமும் வந்து நம்ம நிறுத்துகிற ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெல்லம் சேர்க்குறேன். இந்த வெல்லம் சேர்க்கும் போது அருமையான ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கண்டிப்பாக தூக்கலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஊறுகாய் வந்து அந்த டேஸ்ட் வந்து தூக்கலாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதால் கம்பல்சரியாக வெல்லம் போடுங்க. என்னடா வெல்லத்தை போடுறாளேன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக வந்து வெல்லம் சேர்க்கணும். சேர்த்தாதான் அந்த ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்கும். இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா மாறி வந்துருச்சு பாருங்கள். நம்ம முதல்ல கொட்டதுக்கும் இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இஞ்சி நல்லா எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம போட்ட வெல்லம் நல்லா கரைஞ்சி கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விடலாம். இப்போ வந்து வெல்லம் சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ லெமன் ஒரு பாதி சைஸ் லெமன் சேர்த்துக்கிறேன். இதுவும் வந்து அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். கெட்டு போகாத தன்மைக்கும் வந்து லெமன், புளி, லெமன் இதெல்லாம் வந்து அதை நம்ம கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக சேர்க்கறது தான். அது இல்லாமல் லெமன் வந்து நல்ல ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. மா இஞ்சிக்கு அந்த ஃப்ளேவர் வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும். இதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். ஒவ்வொரு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கும் பாருங்கள் அந்த டெக்ஸ்சர் வந்து மாறிட்டே இருக்கு. நல்லா வந்து பதமாக ஊறுகாய் சூப்பராக வந்துருச்சு.
வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷமே ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இது ஆறணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும். அது கண்டிப்பாக முக்கியமாக பார்க்க வேண்டியது. நீங்கள் சூடு கொஞ்சம் இருந்தாலும் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த ஆவி அடித்து அந்த ஈரப்பதம் ஊறுகாவில் விழும், கண்டிப்பாக கெட்டு போயிடும். இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் தான் வந்து சின்ன பசங்களுக்கு தெரியாமல் பண்ணிடுவாங்க. நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எதில் ஸ்டோர் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஊறுகாய் நம்ம இந்த மாதிரி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், சூப்பராக கெடாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து பீங்கான் ஜாடி மாதிரி இந்த மாதிரி பீங்கான் ஜாடி இருந்துச்சுன்னா அதுலேயும் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கங்க. அந்த ஸ்டீல் பாத்திரம்லாம் அவாய்ட் பண்ணணும் ஊறுகான்றதுனால. அருமையான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ யம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அந்த பாட்டிலில் சேர்த்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி அளவுக்கு இது காரமும் இருக்காது. மாங்காய் இப்போ மா இஞ்சின்றதுனால புளிப்பாக இருக்குமானீங்கன்னா புளிப்பும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அருமையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் வந்து நல்லா கொஞ்சம் சேர்த்தி ஊற்றுனீங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து எண்ணெய் சேர்த்துங்க. முடிஞ்ச வரையும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அருமையான ஒரு டேஸ்ட், நல்ல தூக்கலை. எப்பயுமே எந்த ஒரு ஊறுகாய் இருந்தாலுமே வந்து நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் சூப்பராக கசிஞ்சு வந்துருச்சு. பார்க்கறதுக்கு பாருங்கள் எப்படி ஒரு டெக்ஸ்சர் நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கண்டிப்பாக உங்களுக்கு எச்ச ஊறும். ஏன்னா வந்து எங்களுக்கு அப்படி தான் இருக்குது. கேமராமேனுக்கும் இங்கே எச்ச ஊறிட்டு தான் இருக்குது ரொம்ப நேரமாக. மா இஞ்சி ஊறுகாய் ரெடி பண்ணி பாருங்கள். இது வந்து தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டோம்னா சொர்க்கம்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து இந்த ஊறுகாய் வந்து பசங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு, கௌசிப்பா கொடுத்தாச்சு, எல்லாருமே அட்டகாசமாக இருக்குதுன்றாங்க. இது வந்து கேமராவுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குது பாருங்க. அந்த ஸ்பூனே அப்படியே எடுத்தாச்சு.
ஸ்பூனா நக்கின்ற பொண்ணு.
அதை வந்து அப்படியே போட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லாதீங்க. அது வந்து சிங்கில் போட போறன்றதுனால அதை இவ கழுவிட்டா.
இங்க பாருங்க,
கழுவியாச்சு, அவ்வளோதான்.
Purely washed.
இந்த ஊறுகாய் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சேலத்தில் இருக்கும்போது நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே செஞ்சது recipe இது. அப்போல்லாம் வந்து அங்கே ஈஸியாக கிடைக்கும், சேலத்தில் வந்து ஈஸியாக கிடைக்கும்.
எப்பயுமே ரெகுலராக காலி ஆயிடுச்சுன்னா உடனே செஞ்சு வச்சுக்குவோம். அந்த மாதிரி ரெடி பண்ணுவேன். இதை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நான் வீடியோவுக்காக எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த டேஸ்ட்டை வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம். கௌசிப்பா பசங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது இது.
செம்ம டேஸ்ட்டுப்பா.
கரெக்டான காரம், அந்த வெல்லம் டேஸ்ட், உப்பு எல்லாமே பக்காவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறோம். அதுக்கு நம்ம போட்ட அளவுக்கு அந்த ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டு பாருங்கள், எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. எண்ணெய் வந்து அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறோம். 50 mlக்கு அடுத்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கிறோம். இன்னும் கூட சேர்த்தி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எண்ணெய் பொறுத்த வரையும் எந்த அளவுக்கு அந்த ஊறுகாய் மேலே நிற்குதோ அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துங்க. ஸ்டோர் பண்ணுறது வந்து கண்டிப்பாக கிளாஸ்லேயோ இல்லை வந்து பீங்கான் ஜாடிலேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. மற்ற இதை விட இது சேஃப்டியாக இருக்கும். மரக்கரண்டி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 6 மாதம் வரையும் கண்டிப்பாக வச்சு நம்ம சாப்பிட்லாம்.
பக்கா லாங்குவேஜில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி இது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமரா பின்னாடி எப்படிலாம் நடந்துட்டு இருக்குது பாருங்க. செம்மையா தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே இந்த வெரைட்டி ரைஸுக்கு அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தா என்னடா இவ்வளோ மிகையாக பேசுகிறாங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் வந்து மா இஞ்சி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம டேஸ்ட்டு.
நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். நிறைய வந்து விற்குது மா இஞ்சி ஊறுகாய் கிடைக்குது. ஆனாலும் வந்து நம்ம செய்யும் போது அது பக்குவமாக அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக அதில் இருக்காது. ஏன்னா வந்து நம்ம வினிகரோ அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம சேர்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது ஊறுகாய் வேறு ஏதாவது recipe வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் பண்ணிவிட்டு நம்ம புதுசாக இப்போ தான் நீங்கள் புதுசாக சேனலை பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து வெரைட்டியாக இருக்கும். இப்போ தான் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் அப்படியே பின்னாடி நிறைய வீடியோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்லாம் இருக்கும், போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
என்ன ஒரு பிரகாசம் ஊறுகாய் சாப்பிட்ட பிறகு சும்மா
இருக்கு. உனக்கு
புளிப்பு சாப்பிட்றவங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ரெண்டு பேருமே. ஏய் என்னதான் பண்ணுதுங்க பாருங்க.
செம்ம டேஸ்ட், வேற லெவல், சூப்பரா இருக்குது பான்லாம்.
உங்களுக்குங்க இன்னைக்கு வந்து கௌசியப்பா வந்து வேலையில் இருங்க.
அதாவது என்னுடைய நினைவுகள்,
இன்னைக்கு வந்து கௌசியப்பா வந்து வீடியோவில் வரல. ஏன்னா வந்து அவர் ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ சொல்லுங்க.
பழைய நினைவுகளுக்கு போயிட்டு இருக்கேன்.
வந்துருச்சு.
சேலத்துல இருந்த ஒரு நினைவுகள்லாம் வந்து ரீகால் பண்றேன்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அந்த டேஸ்ட்டு, இந்த சூப்பரா, ஆமா, அந்த ஃபீலிங்
ம் ம். அந்த ஸ்மெல்லு படும்போதே எனக்கு அப்படிதான் தோணுச்சு, பழைய ஞாபகம்.
அதை சாப்பிட்ட உடனே அந்த ஃபீலிங் போயிடுது.
ஆமாம், சரி, பாய் சொல்லிடுங்க.
செம்மையா இருக்கு. பாய்.
பாய்.
பாய்.